அனைவருக்கும் வணக்கம். நமது வயல்வெளியில் வீற்றிருக்கும் உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவிலில் கடந்த வாரம் தொடர்ந்து மழை காரணமாக நமது அமைத்த சாலைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பார்வையிடுவதற்காக இன்று வந்தோம். அப்பொழுது நிறைய இடங்களில் சாலைகள் வந்து மழை நீரால் அரித்து செல்லப்பட்டு இருக்கிறது. நாம் இப்பொழுது அமைத்துள்ள சாலை மணல் மூலமாக அமைக்கப்பட்டதால் அந்த இடத்தில் மழை நீர் உடைத்து செல்வதற்கான அனைத்து விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்த ஒரு தடவை இந்த மழையில் இது நனைந்து மணல்கள் வந்து நன்றாக இறுகும் பொழுது சா வாகனங்கள் நன்கு சென்று வருவதற்கு அனைத்து பணிகளும் இவ்விடத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த இடத்தில் நினைவு கூறக்கூடிய ஒரு விஷ ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒன்னேகால் வருடமாக ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி அன்று ஐயனை பூஜிப்பதற்காக இங்கு வந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது சற்று நீர் வரத்து கம்மியாக, அதாவது தரிசாக இருக்கக்கூடிய காலகட்டம். இங்கு வந்து இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மழை பெஞ்சு எல்லாம் ப பச்சை பசேன்னு இருக்குது. அதில் பாருங்கள், அந்த மயில் கூட இவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு பாருங்கள், பசேன்னு இருக்கு. கருடாழ்வார் அந்த நாராயணர் பாருங்கள், அந்த வீடியோ பதிவு இடும்போது பாருங்கள், நாராயணர் எவ்வளோ அழகாக நம்மளை தரிசி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். எவ்வளோ அழகாக வர்றார் பாருங்கள். ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. இதுதான் அதிசயம். இந்த இடத்துல எல்லாமே தெய்வ அருள் அப்படியே நிறைந்து இருக்கு. இதை பார்க்கும்போதும் இங்கே வரும்போதும் அடுத்தாப்புல பாருங்க, அடுத்த ஒரு நாராயணர் அந்த இடத்துல நமக்கு ஆசீர்வாதத்துக்காண்டி வந்துட்டுருக்காரு. இதெல்லாம் அந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது தான் நாராயணர் வட்டம் விடுவாருன்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம பிரம்மசக்தி கோயிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம மேலே அப்படியே வந்து வட்டம் இடுறாரு பாருங்க. பாருங்க, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. எவ்வளோ அழகா.
நம்ம இப்போ தான் வீடியோ பதிவு ஆரம்பித்தோம். அவர் அவர் இருப்பிடத்துலேருந்து வந்து மக்களே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறார் பார்த்தீங்களா. இந்த ஆசி தான் நம்மளை குடும்பத்தில் அத்தனை பேரையும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வைக்கும். இந்த இடத்துல நம்ம பிள்ளைகளு ஐயப்பர்கிட்ட குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. தினம் தினம் ஐயனை பூஜிக்கிறாங்க. இதில் நம்ம காட்சியளிக்கலைன்னா யார் காட்சியளிப்பா அப்படின்ட்டு வந்து நின் நிற்கவும் நமது ஐயன்ட்ட இருந்து உத்தரவு டக்கு டக்குன்னு அடிக்கி கேட்கே ஆனந்தமாக இருக்குது. இதுதான் இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். நம்ம அந்த கோவிலுக்கு பூஜைக்கு ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி வரும்பொழுது அந்த இடத்துலலாம் நீர்நிலைகள் கம்மியாக இருக்கும் பொழுது கார் வாகனம் உள்ளே வருவதற்கும் வசதியாக பூஜை செய்வதற்கும் எல்லாம் ரொம்ப எளிமையாக இருந்தது. அதுக்கப்புறம் பூசாரி ஒவ்வொரு தடவையும் ஒரு கேள்வியை நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டே இருப்பார். சரி, இது நம்ம மழை டைம் இல்லை, அதனால் நம்ம ஈஸியாக வந்துட்டோம். மோஸ்ட்லி மாலை நேரத்தில் இருட்டுனதுக்கு அப்புறம் தான் ஐயன் கோயிலுக்கு வரக்கூடிய பாக்கியம் நிறைய தடவை நடந்துச்சு. இருட்டுறதுக்கு முன்னாடி, அதான் கரெக்டாக அந்த மாலை ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே இங்கே நம்ம பூஜை செய் செய்திருவோம் தவறாமல். அதற்குரிய அனைத்து வசதிகளும் நம்மளுடைய ஐயன் நமக்கு தந்திருந்தாங்க. அதில் உண்மையில் நம்ம அவங்களுக்கு இறைவனுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி நம்ம சொல்லணும் இறைவனுக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இப்படி ஒரு இடத்துல நூற்றம்பது வருடமாக நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் நமக்கு இப்படி ஒரு திருக்கோவில் ஆலயத்தை தந்திருக்காங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம். இதை நம்ம சீனி நாடார் பெரியப்பா, ஜெயராஜ் அண்ணன், அந்த குடும்பத்தார்கள் வந்து நமக்கு இப்படி ஒரு திருக்கோவிலை தந்து, ஐயா முன்னோர்கள் அத்தனை பேரும் இங்கே தான் ஐயா இருக்கோம், நீங்கள் இங்கே வந்து வழிபடுங்க. நூற்றம்பது வருடத்திற்கு முன்னாடி தாத்தா காலத்துக்கு, இப்போ எனக்கு என்னுடைய அப்பா காலத்துக்கு அப்பா காலங்கள்ல இருந்து இந்த திருக்கோவிலை வந்து உருவாக்கி வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. அப்போல்லாம் கோவில் குடிசையாக இருந்துச்சு. சீனி நாடார் பெரியப்பா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஜெயராஜன் எல்லாரும் சேர்ந்து நம்ம மக்கள் அத்தனை பேர்கிட்டையும் வரி பணத்தை மூலமாக எல்லாத்துக்கிட்டேயும் அதை வசூல் செய்து அருமையான ஒரு திருக்கோவிலை இந்த இடத்துல நமக்கு தந்திருக்காங்க. இப்படி ஒரு ஆலயம் இந்த நேரத்தில் நம்ம எழுப்புறது வந்து ரொம்ப ஒரு கடினமான விஷயம். அந்த நேரத்தில் அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா உண்மையில் அது ஒரு இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அது பண்ண முடியும். இந்த இடத்துல அவங்க தெய்வமாக இருந்து நமக்கு எல்லா வழிகாட்டுதலும் நம்ம அனைத்து முன்னோர்களும் இருந்து வழி செய்கிறாங்க. அவங்கள நம்ம இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக வணங்கியே ஆகணும்.